Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ரோமர் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. நீ தீமையினாலே வெல்லப்படாமல். ஒரு நாளும் தீமை நம்மை வென்றுவிடக்கூடாது. பாருங்க, அந்த தீமையை நீ நன்மையினாலே வெல்ல வேண்டும். பாருங்க, தேவனுடைய பிள்ளைகள் தீமையினாலே வெல்லப்படக்கூடாது. நிறைய பேர் இந்த தீமையான காரியத்திற்கு இடம் கொடுத்து தீமை அவர்களை வென்று விடுகிறது. ஆனால் வசனம் சொல்லுகிறது, நீ தீமையினாலே வெல்லப்படக்கூடாது. அதனுடைய அர்த்தம் என்ன? தீமை உன்னை ஜெயிக்கக்கூடாது, நீ தீமையை நன்மையினால் வெல்ல வேண்டும். பாருங்க, யோசேப்பினுடைய வாழ்க்கையில தீங்கு ஆரம்பத்திலிருந்து அவனை தேடி வந்தது. அவனுடைய குடும்பத்திலுள்ள சகோதரர்கள் அவனை வெறுத்து அவனுக்கு ஒரு தீமை செய்யும்படி பல காரியங்களை அவர்கள் செய்தார்கள். ஆனால் எந்த இடத்திலும் யோசேப்பு, எனக்கு விரோதமாக நீங்கள் செய்கிறீங்களே, நான் உங்களை அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துல யோசேப்பு அவன் மறு உத்தரவு தன் சகோதரர்களுக்கு சொல்லலை. அவனை குழியில் தூக்கி போடுகிறார்கள், அவன் போகாத இடங்களுக்கு அவனை விற்று விடுகிறார்கள், அவன் பல துன்பத்திற்கு ஆளாகிறான். ஆனால் எல்லா இடத்திலேயும் அவன் தீமைக்கு இடம் கொடுக்காம அந்த தீமையை நன்மையினாலே வென்றான். எப்படி வென்றான்? அவனோடு கர்த்தர் இருந்தார், வசனத்திற்கு இடம் கொடுத்தான். ஆகையால் ஏற்ற காலத்திலே ஏற்ற காலத்திலே யோசேப்பு உயர்த்தப்பட்டது மாத்திரமல்ல, அவனை தேடி அவன் சகோதரர்கள் வந்து தானியங்களை கேட்கும் பொழுது அவர்களுக்கு நன்மை செய்தான். ஏன் நன்மை செஞ்சான் தெரியுமா? அவன் தீமையை நன்மையினாலே வென்றதினாலே நன்மை செய்தான். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் தீமையினாலே நீங்கள் வெல்லப்படாதீங்க. சில பேருடைய வாழ்க்கையில் இவங்க எனக்கு தீமை செய்கிறாங்க, இவங்க எனக்கு தீமை செய்கிறாங்க, நானும் பதிலுக்கு தீமை செய்ய போகிறேன்னு சொல்லி இவங்க தீமைக்கு மேலே இவங்க தீமையை வருவித்துக் கொள்வார்கள். அப்படி அல்ல, உங்களுக்கு விரோதமாக தீமை செய்ய கூட்டங்கள் எழும்பினாலும், வேலை பார்க்கிற ஸ்தலமானாலும், எந்த சூழ்நிலை ஆனாலும் தீமைக்கு தீமை செய்யாமல் நீங்கள் தீமையை நன்மையினாலே வெல்லுங்கள். ஜெபத்தில் வைங்க, நன்மை செய்யுங்க. கர்த்தர் நிச்சயமாய் யோசேப்பை போல ஒரு காலம் வரும். அப்பொழுது அவர்களை தேடி வரக்கூடிய நாட்களுக்குள் கர்த்தர் கொண்டு வருவார். தீமையை நன்மையினால் வெல்லச் செய்வார். உங்கள் வாழ்வை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து தீமை நன்மையினால் வெல்ல உதவி செய். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.